என்னை பற்றி வாசக நண்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். எனது பெயர் செல்வமணி. என் மகள் பெயர் பிரதீஷா. இரண்டையும் இணைத்து பிரதீஷா மணி என்கிற புனைப்பெயரில் 7 வருடங்களாக எழுதி கொண்டு இருக்கிறேன். தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள கொங்கு மண்டலத்தில் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிற்கு அருகில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கிறேன். எனக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தை உள்ளது. எங்களது தொழில் விவசாயம். நானும் ஒரு விவசாயி என சொல்லிக் கொள்வதில் பெருமையடைகிறேன். முகநூலில் விளையாட்டுத்தனமாக ஆரம்பித்த எனது எழுத்து பயணம் இன்று எனக்கான ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்றால் அதற்கு வாசகராகிய நீங்களும் எனது எழுத்தை புத்தக வடிவில் பதிப்பித்து தரும் பதிப்பகத்தாருமே காரணமாவீர்கள். நீங்கள் இல்லை என்றால் இந்த துறையில் ஒரு இடத்தை என்னால் பிடித்திருக்க இயலாது. எனது நாவல்கள் அனைத்தும் அருணோதயம் பதிப்பகத்தில் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு அருணோதயம் பதிப்பகத்திற்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை நாள் அச்சு புத்தகங்களாகவும் ஆன்லைனில் தொடர்களாகவும் மட்டுமே வந்த என்னுடைய கதைகள் இனி ஆடியோ நாவல்களாக வர உள்ளன. அழகான மென்மையான கிராமத்து வழக்கில் எளிய நடையில் குடும்பம், காதல், ரொமான்ஸ், நகைச்சுவை, கிரைம், அரசியல் என கதைக்களங்கள் உள்ள கதைகள் வர உள்ளன. இதுவரை எனக்கு ஆதரவு அளித்த வாசகர்கள் இனியும் தொடர்ந்து ஆதரவு அளிப்பீர்கள் என நம்புகிறேன். இதுவரை எனது கதைகளை புத்தகமாகவும் ஆன்லைனிலும் படித்துக் கொண்டிருந்த நீங்கள் இனிமே ஆடியோ நாவலாகவும் கேட்டு மகிழலாம். நம்முடைய புதிய சேனல் பிரதீஷா மணி நாவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்றும் அன்புடன் பிரதீஷா மணி.